Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. Bison politics, bison திரைப்படம் தமிழ்நாடு முழுவதும் வெளியாகி மக்களின் வரவேற்பை பெற்றுள்ளது. அதன் மூலமாக சில பேசுபடக்கூடிய அரசியல் இருக்கிறது. நானும் தென் மாவட்டத்தை சேர்ந்தவன் என்கின்ற முறையில் அந்த அரசியலின் பின்னால் இருக்கக்கூடிய சில புள்ளிகளை மட்டும் நான் இணைக்கிறேன். ஏன்னா இது வந்து ரொம்ப சென்சிட்டிவான பிரச்சனை. ஆனால் அதே நேரத்தில் உண்மையை யாரும் மறைத்துவிட முடியாது. நான் பேசுகிறக்கூடிய இந்த செய்தியை யாரும் மறுக்கவும் முடியாது. அரசியல் என்பது சந்தர்ப்பவதமானது. சந்தர்ப்பவாதிகள் அரசியலை பயன்படுத்திக் கொள்வார்கள். வெற்றி பெறுவதற்கு எதுவெல்லாம் சாத்தியமோ அதையெல்லாம் கைப்பற்றிக் கொள்வார்கள். இதை நாம் ஒரு படத்தின் வெற்றி கொண்டாட்டத்துக்கு கைதட்டி பேசிவிட்டு விலகிச் செல்லக்கூடிய காரியம் அல்ல. படம் பார்த்தேன், பிரமாதமாக எடுக்கப்பட்டிருந்தது, கலை நயத்தோடு எடுக்கப்பட்டிருந்தது. அற்புதமாக ஒரு கலை, இந்த கலை மூலமாக ஒரு கதையை எப்படி சொல்லணுமோ சொல்லியாது. ஒரு கதாநாயகனை நாம் உருவாக்கி எடுத்து விட்டால் அந்த கதாநாயகனுக்கு சார்பாக எந்தெந்த காட்சிகளை வைக்க முடியுமோ அது ஒன்று. ஆனால் உண்மையிலேயே இப்படித்தான் நடந்துச்சா? அதில் சில சந்தர்ப்பங்கள் இருக்கு. ஒரு செய்தியை சொல்லுவதற்காக, கதாநாயகனை உயர்த்தி பிடிப்பதற்காக, இல்லை என்றால் வில்லனை உயர்த்தி பிடிப்பதற்காக சில ஸ்டெபிளைஸ்டான ஒரு காட்சிகளை நம்ம வைக்கணும். அதை ஏற்றுக்கிறோம். சரி, இதுக்கு பின்னாடி என்ன நடந்துச்சு அரசியல்? கதைப்படி ஒரு செய்தி என்ன? தோழர் பசுபதி பாண்டியன், மூலக்கரை வெங்கடேஷ் பண்ணையார், இந்த ரெண்டு பேரோட பிரச்சனை. இந்த இரண்டு பேரோட பிரச்சனை இரு சமூக பிரச்சனையாக அது எப்படி மாறியது, அது ஒரு தனி மனிதனை எப்படி பாதித்தது, இதுதான் செய்தி. இந்த செய்தி வந்து அற்ப அந்த கலை நயத்தோட. அப்போது இயக்குனர் எந்த பார்வையில் கதை சொல்கிறோன்னு நினைச்சாரோ அந்த பார்வையில் கதை இருக்கும். நான் சொல்கிறேன் நல்லா புரிஞ்சுக்கணும். இயக்குனருக்கு ஒரு பார்வை இருக்கும். கதாநாயகனை எந்த பார்வையில் வச்சு பார்க்கணும், வில்லனை எந்த பார்வையில் வச்சு பார்க்கணும், பார்த்து ஒரு கதையை சொல்லிட்டார். முடிஞ்சது இல்லையா? பின்னணியில் என்ன நடந்தது? அதில் காட்சிகள் வந்து கட் பண்ணி கட் பண்ணி போடுறது. இங்கேருந்து தோழர் பாண்டியன் அப்படிங்கிற பாண்டியராஜன்கிறது பசுபதி பாண்டியன் தான், தோற்றம் உள்பட எல்லாமே. நாங்கள் வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்தவர், நாங்கள் வாழ்கின்ற காலத்தில் அரசியல் செய்தவர், நாங்கள் வாழ்கின்ற காலத்திலே மறைந்தவர். ஆனால் மூலக்கரை வெங்கடேஷ் பண்ணையாருக்கு அப்படி ஒரு காட்சியெல்லாம் கிடையாது. அவருக்கு அரசியல்லாம் பெரிய அளவில் எதுவும் கிடையாது. பசுபதி பாண்டியன் அவர்கள் தன்னுடைய சமுதாய மக்களுக்காக அவர் பொறுப்பில் இருந்து ஒரு அமைப்பை கட்டமைத்து செயல்பாட்டுக்குள்ளே உள்ளே போனாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியோட இளைஞரணி செயலாளராக இருந்து அந்த கட்சியை முழுக்கும் செயல்படுத்துவதற்காக அவர் உள்ளே வந்தார். அவர்களுக்கு ஒரு அரசியல் தேவைப்பட்டது. அந்த அரசியலை வந்து அவங்க செஞ்சாங்க.
ஆனால் இது அப்படியான்னு கேட்டால் அப்படி கிடையாது. சரி, அந்த காட்சிப்படி ஒரு செகண்டில் நான் ஒரு நிமிடத்தில் அதை சொல்லிவிட்டு அதை கண்டினியூ பண்ணால் தான் உங்களுக்கு அது சரியாக இருக்குங்கிறதுக்காக சொல்கிறேன். மூலக்கரை வெங்கடேஷ் பண்ணையார் என்கவுண்டர் செய்யப்பட்டார். பசுபதி பாண்டியன் படுகொலை செய்யப்பட்டார். இதான செய்தி. இது அவர் படத்தில் எப்படி வச்சிருக்கிறாருன்னா, ஒரு கதாநாயகன் அவர் கபடி பிளேயர், இங்கிட்டு வில்லன் வந்து கபடி பிளேயர். அப்போது கதாநாயகனோடு இருக்கக்கூடிய பசுபதி பாண்டியன் இருக்கக்கூடிய அந்த சமுதாயத்தை சேர்ந்தக்கூடிய தோழர், தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் வந்து அவர் தோழர் வந்து கபடி போட்டியில் அவரால் சேர முடியலை, வைக்க முடியலை. பிரச்சனை இருக்கா? கண்டிப்பாக இருக்கிறது. அதில் போய் இடையில சேர முடியுமா? கிடையவே முடியவே முடியாது. அந்த படத்தில் காண்பிக்கப்பட்ட செய்திகள் அத்தனையும் சத்திய உண்மை, நூற்றுக்கு நூறு உண்மை. அதை எதுவுமே நம்ம மறுக்க முடியாது. இதில் எங்கே அரசியல் வருகிறது அதுதான் நம்ம வந்து பார்க்கணும். எந்த இடத்துல அரசியல் வந்தது, அரசியல் எதை பயன்படுத்தி கொண்டது, அதுதான். அவங்க ரெண்டு பேரோட பிரச்சனையில் அந்த படத்தை பார்த்தவங்களுக்கு புரியும். அதை நம்ம ரெவியூவாக இதை நான் ஆக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். அந்த கதாநாயகனுக்கு வந்து கஷ்டப்பட்டு கடைசியில் போலீஸ் ஜீப்பில் கொண்டு போய் அவர் போய் இந்திய அணியில் விளையாண்டு அவர் ஜெயிக்கிறாரு. இங்கே என்ன நடக்குது? பசுபதி பாண்டியனை கொன்றுதாங்க, அதாவது பாண்டியராஜனை கொன்று விடுகிறார்கள் கதைப்படி. இங்கிட்டு போலீஸ் வந்து பண்ணையாரை சுட்டு கொன்றுதாங்க. முடிஞ்சு போச்சு. இங்கே என்னப்பா அரசியலை நீ சொல்ல வரேன்னு கேட்கட்டா? பசுபதி பாண்டியன் அவர்களுடைய மனைவி காலமானார், அவரும் கொலை செய்யப்பட்டார். இந்த பிரச்சனையெல்லாம் பாண்டியராஜன் அவர்களுடைய மனைவி யார்? மூலக்கரை வெங்கடேஷ் பண்ணையாருடைய மனைவி என்ன ஆனார்? அவர் எம்பி ஆனார். வெங்கடேஷ் பண்ணையாரோட மனைவி எம்பி ஆனார். ஆக்கியது திராவிட முன்னேற்றக் கழகம், கலைஞர் கருணாநிதி. அமைச்சராக்கப்பட்டார், ஒன்றிய அமைச்சராக்கப்பட்டார். என்ன பதவி? இன்னைக்கு அமித்ஷா இருக்காப்புல இல்லையா? இன்னைக்கு அமித்ஷா இருக்கக்கூடிய அந்த உள்துறை பதவியில், உள்துறை அமைச்சரில் இணை அமைச்சர் பதவி வாங்கி கொடுக்கப்பட்டது. எந்த காலம்? ரெண்டாயிரத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி ஒன்பது. இப்போது இதை வச்சுக்கோங்க. அரசியல் என்றால் என்னவென்றே தெரியாத திருமதி ராதிகா வெங்கடேஷ் பண்ணையார் அவர்கள் திருச்செந்தூர் தொகுதியில் நிறுத்தப்படுகிறார். அமோக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுகிறார். அவர் அமைச்சராக்கவே படுகிறார். இன்னைக்கு போய் சரி நான் இதை சொல்லிடுறேன், போயிட்டாங்க. அமைச்சரான உடனே அதை முடிச்சுட்டு முதல் முறையாக விமான நிலையத்துக்கு வந்து பத்திரிகையாளர்கள், இன்றைக்கி மாதிரி அப்போல்லாம் நமக்கு செல்ஃபோன் இதெல்லாம் எதுவுமே கிடையாது இல்லை. பத்திரிகை செய்தி என்ன தெரியுமா? என் கணவரை கொலை செய்ததற்கு பின்னணி இருக்கக்கூடிய காரியங்களை அதை நான் கண்டடையாமல் அவர்களுக்கு சிறை வாங்கி கொடுக்காமல் விடமாட்டேன். இதுதான் செய்தி. அது நீதிமன்றத்துக்கு போனாங்க, கோர்ட்டில் அது நிற்கலை, போயிடுச்சு. அது சென்சிட்டிவாக அது இன்றைக்கு வரைக்கும் மாறி சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன இல்லை பெரிய பிரச்சனை ஆகிட்டு இருக்கு. அது தீரணும், தீர வேண்டும் அப்படிங்கிற. ஏன்னா ஜாதி கலவரங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் நாங்கள். ஜாதி கலவரங்களால் எவ்வளவு பேரை இழந்தோம் என்பதுக்கு சாட்சி நாங்கள். இந்த பேசுகிற மதியழகனே சாட்சி. எத்தனை பேர், எல்லா அப்பாவி மக்கள், இறந்தவர்கள் எல்லா அப்பாவி மக்கள், அன்றாடங்காட்சிகள். எனக்கு தெரிய எங்கள் ஊரில் வேலைக்கு போயிட்டு வரக்கூடிய எல்லா சமுதாயம், எல்லா சமு எந்த இரு சமுதாயங்கள் மோதிக்கிறோம், அதில் பலிகடாக ஆக்கப்பட்டவர்கள் எல்லாம் ஆடுகள். தன் குடும்பத்திற்கு அடுத்த வேலை சோற்றுக்காக வேலைக்கு போனவர். அதுதான் ரொம்ப முக்கியமானது. அதை ஒன்றுமே பண்ண முடியல நம்ம. இறந்தவர்கள் எல்லாம் அப்பாவிகள். ஆனால் வெங்கடேஷ் பண்ணையார் அவர்களுடைய மனைவி ராதிகா அவர்கள் அமைச்சராக்கப்பட்டது எப்படி, அதை பரி எப்படி செஞ்சுக்கிட்டாங்கன்னு பாருங்களேன். mari selvaraj கர்ணன்கிற படம் எடுக்கிறார். அதுக்கு முன்னாடி பரியேறும் பெருமாள்ங்கிற படம் எடுத்துட்டார். அவர் இந்த கேட்டகரியில் தான் அவர் படம் எடுக்கிறார். அவர் சந்தித்த வாழ்க்கை, அவர் சந்தித்த மனிதர்கள், அதை வச்சு படம் எடுக்க முடிஞ்சாச்சு. இப்போ தோழர் உதயநிதி அவர்கள் தமிழ்நாடு துணை முதலமைச்சராக இருக்கார்னா, தோழர் உதயநிதி அங்கே போகிறார். அவர்கிட்ட கேட்குறாரு, நான் என்னுடைய வாழ்க்கையில் நான் கடைசி படமாக இருக்கணும், எனக்கு ஒரு படம் பண்ணி கொடுங்கன்னு சொல்கிறார். அவர் ஒரு படம் எடுக்கிறார். படத்தின் பெயர் மாமன்னன் ஒரு படம் எடுக்கிறார். முடிஞ்சு போச்சு. மாரி செல்வராஜை அந்த படத்தை பயங்கர ஹிட் பண்ணிட்டாங்க, பயங்கரமான ஹிட்டு. ஏன்னா வடிவேலு நடிக்காமல் இருந்த நடிவேலு கொண்டு உள்ளே நடிக்க வச்சு எல்லாமே சென்சிட்டிவ் ஆக்கி மிக பிரமாதமாக எடுக்கப்பட்ட படத்தை அப்படியே ஓட வைக்கப்பட்டு அது தன்னுடைக்கு தனக்கு வரவாக ஆக்க வைக்கப்பட்டது. இப்போது mari selvaraj என்கின்ற படைப்பாளர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அந்த வாரிசு தலைவர்களில் ஒருவர் பயன்படுத்தி கொண்டாரா, இல்லை mari selvaraj அவங்கள பயன்படுத்திக்கிட்டாரான்னு கேட்டால் இதில் யாருக்கு வெகுமதி அதிகம்? புரியுதா? அவர் நேராக முதலமைச்சர் ஆகிட்டார், துணை முதலமைச்சர் ஆகிட்டார். அப்பையும் அதுதான் நடந்தது. இந்த படத்தின் கதைப்படி தோழர் வெங்கடேஷ் பண்ணையார் அவர்கள் கொலை செய்யப்பட்ட பிறகு அவருடைய மனைவியை சந்தித்து திமுகவில் உறுப்பினராக ஆக்கி அந்த திருச்செந்தூர் தொகுதியிலே பெரும்பான்மை மக்கள் கதைக்களம் பைசனில் பார்த்தோம் இல்லையா, அந்த தொகுதியிலே நிற்க வைத்து யாருக்கு எதிராக நிற்க வச்சாங்க? இங்கே யார் யாருக்கு சண்டை நல்லா தெரிஞ்சுக்கிடணும். இதில் எங்கே அரசியல் யாருக்கு எப்படி இருக்கிறது, அரசியல் எப்படி பயன்படுத்தப்பட்டது, யார் பயன்படுத்தி கொண்டார்கள், அதைத்தான் நான் செய்தியாக சொல்கிறேன். புரிஞ்சவங்க அதை புரிஞ்சுக்கோங்க நல்லா. பாதிக்கப்பட்டது bison படத்துப்படி ரெண்டு சமுதாயம் தானே. அப்போ நீங்கள் ரெண்டு பேருக்கும் எம்பி பதவி கொடுத்துருக்கணும்ல, ரெண்டு சைடு இருக்கக்கூடிய கிராஃப் நீங்கள் சரியாக ஈக்குவல் பண்ணியிருக்கணும்ல. ஆனால் நடந்தது என்ன? திருமதி ராதிகா அவர்கள் தானே ஒன்றிய அமைச்சரானாங்க. திருமதி ராதிகா அவர்கள் தானே நிதி உள்துறைக்கு அமைச்சராக ஆக்கி அந்த வழக்கை எல்லாமே நாங்கள் சரி பண்ணுவோம்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு பிறகு இப்போ அவங்க எங்கே?
என்ன நடந்தது? இருவர் மோதிக்கொண்ட விஷயம், இருவர் படுகொலையான விஷயம், அரசியலில் வாய்ப்பாக யார் பயன்படுத்தி கொண்டார்கள், யார் பலிகடாக்கப்பட்டார்கள்ங்கிறத தான் நான் சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப முக்கியமான தோழர்களே, ரொம்ப இதை சென்சிட்டிவாக புரிஞ்சுக்கிட்டா தான் தெரியும். mari selvaraj படத்தின் மூலமாக ஒரு செய்தியை சொல்லிட்டார். அந்த படத்திற்கு பின்னணியில் இருக்கக்கூடியது இன்னைக்கு திருமதி கனிமொழி அவர்கள் எங்கே இருக்கிறாரு? தூத்துக்குடி மாவட்டத்தில் தான் இருக்கிறார். தூத்துக்குடி மாவட்டத்திலே தங்கியிருக்கிறார். தூத்துக்குடி மாவட்டத்தில் தான் எம்பியாக இருக்கார். தோழர் வெங்கடேஷ் பண்ணையார் அவர் சார்ந்த சமுதாயத்தின் பிரதிநிதியாகத்தான் மதிப்புமிக்க கனிமொழி கருணாநிதி அவர்கள் இன்று இருக்கிறார்கள். இன்னைக்கு அவங்க தான் ஆற தழுவுறாங்க. பாதிக்கப்பட்ட மக்களின் பக்கத்தில் அரசியல் இல்லை. யார் எந்த கட்சி அரசியலை பயன்படுத்தி கொண்டது, யாரை நிலைநிறுத்தி கொண்டது, மக்களாகிய நாம தான் அதை புரிஞ்சுக்கணும். உணர்ச்சிக்கு இடம் கொடுக்கக்கூடாதுங்கிறது நான் சொல்கிறது. சிலருக்கு கோபங்கள் வரலாம், சிலர் நம்ப முடியாத இருக்கலாம், ஆனால் இதுதான் உண்மை. bison படத்தை வாழ்த்துபவர்களுக்கு பின்னால், bison படத்தில் இருக்கக்கூடிய அந்த கதைக்கு பின்னால், bison கதையின் அமைப்பில் இருக்கக்கூடிய கதாநாயகன் வில்லன் அவர்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் வில்லனாக காட்டப்பட்டவர்களைத்தான் அரசியல் பயன்படுத்தி கொண்டது. அவர்களைத்தான் இன்றும் நிலைநிறுத்தி வைத்திருக்கிறது. அவர்களால் தான் அங்கு அவர்கள் மூலமாகத்தான் அந்த அரசியல் காக்கப்படுகிறது. இதுதான் உண்மை. நன்றி, வணக்கம் தோழர்களே.